ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு காலையிலேயே மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. தொடர்ந்து ஈவினிங் வர மழை பெஞ்சிக்கிட்டே தாங்க இருந்துச்சு. இன்னைக்கு தண்ணீர் திருவிழா, அதை பற்றி போன வீடியோவில் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். கர்நாடகாவில் இருக்க தண்ணீர் பிரச்சனையை பற்றி தான் போட்டிருக்கேன். மழை விட்ட உடனேயே கொஞ்சம் நான் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு தோட்டத்துக்கு வந்தேன். எந்த அளவுக்கு கிளைமேட் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. எவ்வளோ மழை வந்தாலும் எல்லாருமே அவங்கவுங்க வேலையை செஞ்சுக்கிட்டு தாங்க இருக்காங்க. இங்கே ஜூன் மாதம் ஆரம்பித்தாலே மழை கம்மி ஆகாதுங்க. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வர மழை நல்லா பெஞ்சிக்கிட்டே தாங்க இருக்கும். நாவல் மரத்தில் இருந்த பழங்கள் எல்லாமே அறுவடை முடிஞ்சாச்சு. இப்போ அதில் ஒரு பழம் கூட இல்லை. சைடில் இருந்த கிளைகளை எல்லாத்தையுமே வெட்டி விட்டாச்சு. அடுத்த தடவை நல்ல புதிய கிளைகள் வந்து நிறைய பழங்களை கொடுக்கும். என்னோட வீடியோஸை பார்த்துட்டு நிறைய புதிய நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அதே மாதிரி நிறைய பேர் மெசேஜும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கேன். எல்லாருக்குமே மிக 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 நன்றி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். Thank you.